அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கிறீர்கள்? ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமாயிருங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட துவக்கங்கள். அவர் உங்களை கரம் பிடித்து தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். ஆம் பிரியமானவர்களே, குற்றமற்றவனும் நீதிமானுமாகிய தானியேல் சிங்கங்களின் வாய்க்கு நீங்களாக்கி தப்புவிக்கப்பட்டான் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. தானியேலை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவன் உண்மையுள்ளவன், உத்தமமாய் வாழ்ந்தவன், அவன் பரிசுத்தத்தை காத்து கொண்டவன், எல்லாருக்கும் நன்மை செய்கிறவன். இப்படி பல காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு மேன்மையாய் காணப்பட்டாலும் அவனுக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தார், அவனை போலொத்த பிரதானிகள் எப்படியாகிலும் அவனை குற்றப்படுத்தி அவனை தண்டிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆகினாலே ஒரு புதிதாக ஒரு சட்டம் போட்டு ராஜாவை தவிர யாரிடத்திலும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்கிற சட்டத்தை இயற்றினார்கள். ஆனால் தானியேலோ தன்னுடைய வழக்கத்தின்படி தினம் 3 வேளையும் தேவனை நோக்கி மன்றாடுகிறவனாய் காணப்பட்டான். இது நிமித்தம் அவனை அந்த சட்டத்தின் கீழே சிங்கத்தின் கெபிலே போட்டார்கள். அவன் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிறவன். அந்த தேசத்து ராஜாவாய் இருக்கிற தரியு அவன் மேல் மிகுந்த இரக்கம் கொண்டவனாக, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் சிங்கங்களின் வாய்க்கு உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்டபொழுது தானியேல் சொன்ன வார்த்தை தான் இது. ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் நான் அவருக்கு முன்பாக குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நீதி கேடு செய்ததில்லை. இந்த ரெண்டு காரியத்தை தான் இன்று உங்களோடு சொல்லுகிறேன். தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் குற்றமற்ற நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தீர்மானியுங்கள்.
அப்படி ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்களானால் நிச்சயம் சொல்லுகிறேன், எந்த தீங்கும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உங்கள் பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு உங்களை வழி நடத்த அவர் போதுமானவர். எப்பொழுதும் ஆண்டவருடைய பார்வையிலே குற்றமற்றவர்களாய் காணப்படுங்கள். தேவன் முகத்தை பார்ப்பதில்லை, இருதயத்தை பார்க்கிறார். உங்கள் இருதயத்திலே கூட தவறு காணாதபடிக்கு குற்றமற்ற ஒரு நல்ல வாழ்க்கை வாழ இந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். அதே போல மற்ற மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு சாட்சியாக, ஒரு முன் உதாரணமாக, ஒரு ரோல் மாடல் போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தீர்மானியுங்கள். இந்த இரண்டு காரியமும் எந்த தீமையும் உங்களை நெருங்காதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளும். தானியேல் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவன், ராஜாவுக்கு முன்பாக நீதிகேடு செய்யாதவன். சிங்கங்கள் கூட அவனை சேதப்படுத்த முடியவில்லை. தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார். நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. வேதத்திலே சாமுவேலை குறித்து வாசிக்கிறோம். சாமுவேல் கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாய் வாழ்ந்தான். உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்கட்டும். ஆண்டவருடைய பார்வையில கனத்துக்குரியவர்களாய் குற்றமற்றவர்களாய் காணப்படுங்கள். மனிதர்களுடைய பார்வையிலே அவர்கள் பின்பற்றக்கூடிய விதத்திலே சாட்சியுள்ள உண்மையுள்ள விசேஷமான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். இப்படி நீங்கள் வாழும் பொழுது குற்றமற்ற நீதிக்குரிய வாழ்க்கை எந்த கேடும் உங்களுக்கு வராதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளும். தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி உங்களை விடுவிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பார்வையிலும் மற்ற மனிதர்களுக்கு முன்பாகவும் குற்றமற்றவர்களாக நீதியுள்ள ஒரு நல்ல வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே, அப்படிப்பட்ட மேன்மையான பலனை நாங்கள் காண உதவி செய்யும். இந்த நாள் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாய் காணப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்கள். ஆமேன்.